இங்கே சுருதியோட அம்மா சுருதி வந்து ஹோட்டலில் சர்வர் வேலை பார்க்குறத பார்த்துட்டு இங்கே வந்து வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அண்ணாமலை வீட்டில் வந்து என் பொண்ணை உங்கள் வீட்டில் வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தது சர்வர் வேலை பார்க்கையா, உங்களுக்கு வந்து கா பணம் பத்தலைன்னா எங்கள்கிட்ட கேட்க வேண்டியதானே, நாங்கள் லட்ச லட்சமாக கோடி கோடியாக கொடுக்குறதுக்கு உங்களுக்கு தயாராக இருக்கிறோம், நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, நீங்கள் என் பொண்ணு சர்வர் வேலை பார்த்து தான் சம்பாதிக்கிற காசில் தான் நீங்கள் காசில் தான் நீங்கள் சா சாப்பிடணுமா, என் பொண்ணு கொண்டு வர சம்பளத்தில் தான் இந்த வீடு நடக்குதா அப்படிங்கும்போது மீனா கோவம் வந்து ரொம்ப திட்டுறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, இங்கே பாருங்கம்மா, உங்கள் பொண்ணெல்லாம் இங்கே எங்கள் வீட்டில் எல்லாம் சம்பளம்லாம் கொடுக்க மாட்டாங்க, அவங்கவங்க சம்பாதிக்கிறத அவங்கவங்க வச்சுக்குவாங்க. பார்லரம்மா ஏன் வாயை மூடிட்டு சும்மா நிற்கிற சொல்லு அப்படிங்கும்போது உடனே இது சொல்கிறாங்க, ரோஹிணி சொல்கிறாங்க, ஆண்டி நானும் தான் எங்கள் வீட்டுக்காரருக்கு வந்து நான் கொடுக்குறேன், ஆனால் வீட்டுக்கெல்லாம் நான் கொடுக்க மாட்டேன் ஆண்டி, எங்கள் வீட்டுக்காரருக்கு தான் நான் கொடுப்பேன் நான் என்னுடைய சம்பாத்தியத்தை. சுருதி எதுக்கு வந்து சர்வர் வேலைக்கு வந்தாங்கன்னா ரவி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண தான் வந்தாங்க, இதெல்லாம் கதை சொல்லாதம்மா நீ அப்படிங்கும்போது முத்து வந்து சொல்கிறாரு, இது சொல்லிம்மா நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது நீ வாயை மூடிட்டு சும்மா இருடா அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, இந்த பாருங்க அவன் இவன்கிற பேச்செல்லாம் இங்கே வச்சுக்காதீங்க, அதெல்லாம் உங்கள் வீட்டோட வச்சுங்க, அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க அப்படிங்கும்போது உடனே விஜயா சொல்கிறாங்க, என்னடி பேசுகிற, சம்மந்திக்கிட்ட போய் என்னடி பேசுகிற அப்படிங்கும்போது, ஆமாத்த என் புருஷனை வாடா போடான்னு பேசுவாங்க, நான் வாயை மூடிட்டு சும்மா இருக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, வாயை மூடிட்டு சும்மா இரு அப்படிங்கிறாங்க. உடனே இவர் அண்ணாமலை சொல்கிறாரு, ஏம்மா இங்கே தான் சம்பளத்தை கொண்டு வந்து உங்கள் பொண்ணு கொடுக்குதுன்னு உங்கள் பொண்ணு சொன்னாங்களா, அப்புறம் எதுக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து சர்வர் வேலைக்கு போக சொன்னீங்கம்மா, எங்களுக்கே தெரியாதும்மா அந்த பொண்ணு சர்வர் வேலைக்கு தான் போகுதுன்னு எங்களுக்கே தெரியாது, டப்பிங் வேலை தான் பார்க்குதுன்னு நினச்சேன். ஓ அந்த காசும் பத்தலையா அவங்களுக்கு, அதனால தான் ரெண்டு வேலைக்கு அனுப்பியிருக்கிறீங்களா எங்கள் மகள், இந்த பாரும்மா சும்மா வா வாய் வாய் தான் இருக்குன்னு ரொம்ப பேசாதீங்க, உங்கள் பொண்ணு நாங்கள் சொல்கிற சொல் பேச்செல்லாம் கேட்காது, அது போடுறது தான் இங்கே சட்டம், நாங்கள் நாங்கள் எதை சொன்னாலும் உங்கள் பொண்ணு கேட்காது தெரியுமா அப்படிங்கும்போது குறுக்க வந்து முத்து பேசுகிறாரு, இங்கே வந்து எச்சில் தட்டே எடுக்காது உங்கள் பொண்ணு, மீனா தான் கழுவி வைப்பா. ஆமாம் உங்கள் பொண்டாட்டி பூக்காரி தானே, அந்த பூக்காரை விட்டு பொண்ணு பொம்பளைன்னு என் பொண்ணையும் நினச்சிக்கிட்டீங்களா அப்படிங்கும்போது அப்போ அண்ணாமலைக்கு சுருன்னு கோவம் வந்து கேட்குறாரு, ஏம்மா இந்த பூக்காரவங்க அது இதுன்னெலாம் பேசாதீங்க, உங்கள் பொண்ணை கண்டிக்கிறாருந்தா நீங்கள் கண்டிச்சு வைங்க, எங்கள்கிட்ட வந்து சொல்லக்கூடாது உங்கள் பொண்ணு இதான் செய்யணும் அதான் செய்யணும் அப்படிங்கும்போது கோவம் வந்து அவங்க சொல்கிறாங்க, இந்த பிளாங்க் செக் இருக்குதுல்ல எவ்வளோ அமௌண்ட் வேணாலும் ஃபில்லப் பண்ணிங்க அப்படிங்கும்போது அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, என்ன பிளாங்க் செக்கை கா காமிச்சு என்னை வந்து இது பண்ணலாம் விலைக்கு வாங்கலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இருப்பா முத்து சொல்கிறாரு, இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு ஃபுல்லாக பண்ணுறாரு. என்னடா ஐநூறுரூவா ஃபுல்லப் பண்ணுற, ஐயாயிரம் ஃபுல்லப் பண்ணுற, நிறையா ஃபுல்லப் பண்ணுற அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. ஐம்பது கோடி ஃபுல்லாக பண்ணிடுறாரு. என்ன ஐம்பது கோடியா, ஏன் பார்லரம்மா அந்த செக்கை கொண்டு போய் எங்கே போடலாம், இந்த செக்கை ஹெட் ஆஃபீஸில் தான் கொண்டு போய் அப்போ போட்டுருவோம், இருப்பா நான் கொண்டு போய் போட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே சுருதி அம்மா எந்திரிச்சு, ஏய் ஏய் நில்லு நில்லு, அந்த செக்கை போட்டுறாத, ஐம்பது கோடிக்கெல்லாம் போட்டுறாத அப்படிங்கும்போது அப்போ நீ வந்து இதுக்கு தானே நீங்கள் வந்து என்னத்துக்கு பார்த்தீங்க, இப்போ எங்கள் அப்பா விலைக்கு வாங்க தானே பார்த்தீங்க, அப்போ உண்மையிலே காசு இல்லை பேங்கில், இதை வச்சு இந்த செக்கை வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் சுற்றுறீங்களே நீங்கள், இருக்கிறத மரியாதையாக இருந்துக்குங்க அப்படின்ட்டு செக்கை கிழிச்சு போட்டு காரி துப்பி அனுப்பிடுறாரு.
இங்கே
மீனாவோட தங்கச்சியும் டிராஃபிக் போலீஸும் வந்து கோயிலில் சந்திக்கிறாங்க.
அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, வித்யா கோயிலுக்கு வர்றாங்க. கோயிலுக்கு வர்றவங்க என்ன பண்ணிடுறாங்க, பார்த்துடுறாங்க. மீனா தங்கச்சியை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, என்ன மீனா தங்கச்சி டிராஃபிக் போலீஸோட இங்கே நிற்கிது, என்ன ரொம்ப சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாங்க, ஃபோட்டோ எடுத்துடுறாங்க. வித்யா ஃபோட்டோ எடுத்துகிட்டு என்ன பண்ணுறாங்க, அதை வந்து மீனாக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மீனாக்கு அனுப்பி வச்சுட்டு மீனாக்கு உடனே கால் பண்ணி சொல்கிறாங்க, மீனா இங்கே பாருங்கள், உங்கள் தங்கச்சியும் இந்த டிராஃபிக் போலீஸும் இங்கே கோயிலுக்கு வந்து சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, நீங்கள் எனக்கு எவ்வளோ நல்லது செய்கிறீங்க, அதனால் இதை வந்து உங்ககிட்ட நான் சொல்லணும்னு சொல்லிட்டு தான் இதை வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறேன் மீனா, நீங்கள் பார்த்துங்க மீனா அப்படிங்கிறாங்க. அப்போ மீனா என்ன பண்ணுறாங்க, இந்த டிராஃபிக் போலீஸு கூட நம்ம இவளுக்கு என்ன வேலை, இங்கே சீதாக்கு என்ன வேலை, எதுக்கு அவனை போய் தனியாக சந்திக்கிறா அப்படின்னு கேட்டு உடனே சீதா கால் பண்ணுறாங்க. சீதா எடுத்துகிட்டு என்னக்கா ஏக்கா சொல்லுக்கா அப்படின்னு கேட்கும்போது, எங்கே இருக்க அப்படின்னு கேட்கும், கோயிலில் இருக்கக்கா. அப் கோயிலில் நீ யார் கூட இருக்க? இல்லையக்கா நான் மட்டும்தான் இருக்கேன். எப்போ இருந்து சீதா நீ பொய் சொல்ல கற்றுக்கிட்ட அப்படின்னு. என்ன சொல்கிறக்கா அப்படின்னு, நீ கோயிலில் வந்து அந்த அண்ணன் மாமாவுக்கு பிடிக்காத போலீஸ்காரர் கூட தானே பேசிகிட்டு இருக்க அப்படின்னு. என்ன மாமாவுக்கு பிடிக்காதா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மாமா வந்து அந்த ஆள் வந்து எவ்வளோ வச்சு செஞ்சாருன்னு உனக்கு தெரியுமா? அந்த ஆள் வந்து ரொம்ப கெட்டவன், அவன் அவன் வந்து ரொம்ப இது பண்ணான், மாமாவை ரொம்ப துரோகம் பண்ணிட்டான் அவன் மாமா மா மாமாவுக்கு தெரியுமா அவன் எவ்வளோ ப பிரச்சனை பண்ணான், எத்தனை தரம் அவன் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுருக்கான் தெரியுமா மாமாவை அப்படின்னு சொல்லவும், அப்படியா எனக்கு தெரியாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லைக்கா அவர் என்னை லவ் பண்ணுறேன்னு சொன்னார், நீ என்ன சொன்ன அதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, யோசனை பண்ணி சொல்கிறேன் இருக்காக்கா, நீ எதாக இருந்தாலும் வந்து நி நின்று நிதானித்து இது பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும்போது நீ எதாக இருந்தாலும் வீட்டில் அம்மா கிட்ட சொல்லு சீதா, நான் வர்றேன் உடனேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. மீ அதாவது மீனா வந்து அம்மா கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது, என்ன சீதா உனக்கு என்ன அறிவு இல்லையா அது இல்லையான்னு கேட்கும்போது, இல்லைம்மா அவர் தான் சொன்னார், நான் யோசனை பண்ணி சொல்கிறேன்டம்மா அப்படின்னு. நீ தனியாலாம் போக கற்றுக்கிட்ட, உன் உனக்கே வாய் கொஞ்சம் க ரொம்ப அதிகம்தான் அப்படிங்கும்போது, சரிம்மா விடுமா, அவ அவளுக்கு அவரை பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது, இருந்தாலும் இந்த கல்யாணத்துக்கு என் புருஷன் ஒத்துக்க மாட்டாருமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏ யார் ஒத்துக்க மாட்டா அப்படின்னு சொல்லும்போது, என் என் வீட்டுக்காரர் ஒத்துக்க மாட்டாருமா, அவரை வந்து இவன் இந்த பையன் ஜெயிலெலாம் வச்சுட்டாரு, அதனால் ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு, அவருக்கும் அவருக்கும் பிடிச்சிக்காதுமா அப்படிங்கும்போது சீதா அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க அப்படியே.